அண்ணி, குடும்பத்துக்குள்ள எதையும் மறைக்க கூடாது, உண்மையா இருக்கணும்னு நீங்க தானே சொல்வீங்க. ஆனா இன்னைக்கு நீங்களே எல்லாத்தையும் மறைச்சிட்டீங்களே. இப்பதான் எனக்கு புரியுது, கிருஷ்ண நாம ஏன் தத்தெடுக்க கூடாதுன்னு கேட்டதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னியே, அது இந்த காரணம் தானா? அவ கூட நீ கூடி கூடி பேசும்போதே எனக்கு தோணுச்சு என்னமோ தப்பா இருக்குன்னு. பாத்தீங்களா, என்னமோ இவன் இந்த குடும்பத்துக்கு உண்மையா இருப்பா, நல்ல மருமகளா இருப்பான்னு சொன்னீங்களே, என்ன வேலை பண்ணி வச்சிருக்கா பாருங்க. மனோஜ பாருங்க எப்படி உடஞ்சு போய் நிக்கிறான்னு. இதெல்லாம் ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சா நம்ம மான மரியாதையே போயிடும். இவளும் இந்த வீட்டுல இருக்க கூடாது, இவளையும் விரட்டி விட்டுருங்க. இவளாலதான் இந்த குடும்பத்துல நிம்மதியே இல்ல. ரோஹிணி மட்டும் இல்ல, நீயும் இந்த குடும்பத்துக்கு துரோகம் தான் பண்ணிருக்க. இப்ப எல்லாரும் எனக்கு எதிரா திரும்பிட்டாங்க. எனக்காக அங்க பேசுறதுக்கு யாருமே இல்ல. மனோஜாச்சும் என்ன புரிஞ்சுப்பான்னு நினைச்சேன், ஆனா அவனும் என்ன சுத்தமா புரிஞ்சுக்கல. இங்க பாரு, ரோஹிணிய நம்ம வீட்டை தங்க வைக்கிறது சரியா இருக்காது. நாளைக்கு ஏதாச்சும் போலீஸ் பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்களோட சேர்ந்து நீ தான் உள்ள போகணும். நீ ஹெல்ப் பண்ண வரைக்கும் போதும், ஏதாச்சும் சொல்லி அவங்கள அனுப்பு பாரு. ரோஹிணி, அது வந்து நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மகேஸ்வரி. இது வரைக்கும் நீ எனக்கு பண்ண எல்லா ஹெல்ப்புக்கும் ரொம்ப thanks. நான் வரேன். ஏன் என்ன இப்படி ஏமாத்துன? நான் உனக்கு என்ன துரோகம் பண்ண? என்ன முட்டாளாக்கிட்டல? எல்லாரும் என்ன பார்த்து சிரிப்பாங்களே. ரோஹிணி வீட்டுல உண்மை தெரிஞ்சதுனால அவளை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. அவளை பார்க்க கொஞ்சம் பாவமா இருக்குங்க. தங்குறதுக்கு வேற இடமே இல்லாம இருக்கா. அவளுக்கு வேற வீடு கிடைக்க வரைக்கும் நம்ம வீட்லயே தங்கிட்டு போட்டுமேனு நான் சொல்றேன். இங்க பாரு வித்யா, முத்து அண்ணன் என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி நான் பாக்குறேன். இவங்க என் அண்ணன் குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிருக்காங்க. அதனால இவங்கள வீட்டுல தங்க வைக்க முடியாது.